நீங்க சொல்லலாம், என்னால் எந்த பிரயோஜனமும் இல்லை, ஆகாத ஒரு பாத்திரமாக, பயன்பாட்டுக்கு இல்லாத ஒரு பாத்திரமாக இருக்கிறேன். அப்படி அல்ல, உங்களை கொண்டுதான் அநேகரை கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். பயனுள்ள கருவியை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். அன்புக்குரியவர்களே, இயேசுவின் இன்ப நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. உபாகமம் 33:13 யோசேப்பை குறித்து கர்த்தரால் அவனுடைய தேசம் ஆசீர்வதிக்கப்படுவதாக. பிரியமானவர்களே, யோசேப்பு என்கிற ஒருவனால் அவன் தேசம் ஆசீர்வதிக்கப்பட்டது. இன்றைக்கு சொல்லுகிறேன், நீ எந்த இடத்துல இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் மத்தியில இருந்தாலும் உங்களை கர்த்தர் யோசேப்பாக மாற்ற முடியும். நீங்கள் ஒரு ஆசீர்வாதத்தின் ஊற்றாக இருக்க முடியும். உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் அநேகருக்கு பிரயோஜனம் உள்ள வார்த்தைகளாக, அநேகருடைய காயங்களை கட்டுகிற ஒரு வார்த்தையாக அமைய போகிறது. God is going to use you mightily for his name's sake. சொல்ல போறாங்க, இதெல்லாம் உன்னால் வந்தது, இதெல்லாம் உங்களால் வந்தது, உங்கள் ஐக்கியத்தினால் வந்தது, உங்கள் உறவினால் வந்தது என்று சொல்லுகிற அளவுக்கு நீங்களும் நானும் ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாக ஆண்டவரால் மாற்றப்படுகிற நாள் கடந்து வருகிறது. உங்களை கொண்டுதான் அநேகரை கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அநேகருக்கு பயனுள்ள கருவியை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். உங்கள் நிமித்தம் சூழ்நிலைகள் சூழல்கள் மாறப்போகிறது. விசுவாசியுங்கள், இன்றைக்கே காண்பீர்களாக. God bless you.